அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த புத்தாண்டில் உங்களுக்கு பாரம்பரிய பொருட்களை பற்றி நான் ஒரு பதிவு போடலான்னு ரொம்ப ஆசைப்பட்டு இந்த பதிவு நான் இன்றைக்கி போட்டிருக்கேங்க. நம்ம எவ்வளோதான் வசதிகள் வந்தாலும், எவ்வளோதான் விலை உயர்ந்த பொருட்கள் இருந்தாலும் நமக்கு இந்த பாரம்பரிய பொருட்கள் வச்சு நம்ம அடுப்படியில் யூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதனால் நம்ம இந்த புத்தாண்டிலேருந்து நம்மளால் முடிஞ்சளவு பாரம்பரிய இந்த மாதிரி பொருட்களை நம்ம யூஸ் பண்ணலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வாங்கினாலே நம்ம வாங்கிடலாங்க. நம்ம மண் பாத்திரத்தில் தண்ணி குடிக்கிறது, மண் பாத்திரத்தை வடை சட்டியில் வதக்கிறது, கல் சட்டி, அது மாதிரி வீட்டில் வந்து செம்பு டம்ளர், செம்பு ஜக்கு, நம்ம அடுப்படியில் செம்பு பானையில் தண்ணி புழங்குறது, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம முதல்ல அப்படியே ஆரம்பிச்சோன்னா அப்படியே பழகிருங்க. இதெல்லாம் வந்து அடுப்படியில் இருக்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும், சமைக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஒரு லட்சுமி கடாட்சன்றது நிறைஞ்சு இருக்குங்க அந்த அடுப்படியில். உங்களுக்கு நான் இந்த பதிவில் எப்படி இந்த அடுப்படியில் இதை வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி எவ்வளோ அடுப்படியை நம்ம அழகுபடுத்தலாம், விலை உயர்ந்த பொருட்களையோ வச்சு நம்ம அடுப்படியில் அழகுபடுத்தவே தேவையில்லைங்க. விலை ரொம்ப கம்மியாக 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு இருக்க மண் பாத்திரங்கள், இந்த மாதிரி பாத்திரங்களை வச்சே நம்ம வந்து அடுப்படியை அழகுபடுத்தலாங்க. இன்னொன்று, நம்ம செம்பு வந்து அட்லீஸ்ட் நம்மளால் வாங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 டம்ளராவது வீட்டில் வாங்கி வச்சுக்கணும். செம்பு டம்ளர் ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி மண் பாத்திரம்லாம் ரேட்டு கம்மி தான், நம்ம அப்பப்போ வாங்கி வச்சுக்கலாம். நம்ம அடுப்படியிலே வச்சுக்கிட்டோம்னா, நான் எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, அடுப்படியில் வச்சு டக்குன்னு நம்ம புழங்கலாம். நம்ம எடுத்து கபோர்டுக்குள்ளே வச்சுட்டோம்னா சோம்பேறித்தனம் ஆகும். சமயத்தில் சரி இந்த சில்வர் செட்டிலே தாளிச்சிருவோம், இதிலே குழம்பு வச்சுருவோம் அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால தான் நீங்கள் ஒரு டிஸ்பிளே மாதிரி நல்லா நான் இருக்கிற இந்த அடுப்படியில் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். அப்போ நம்ம டக்கு நம்ம எடுத்து எடுத்து டக்குன்னு சமைக்கலாம். அந்த சோம்பேறித்தனம் இருக்காது, அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கல் சட்டியில் பண்ணுற வத்த குழம்பு, நம்ம மண் சட்டியில் வைக்கிற புளிக்குழம்பு, சாதம். நான் மோஸ்ட்லி பாருங்கள், நான் என்னுடைய நலபாகத்தில் ஃபுல்லாகவே மண் பாத்திரம் தான் காட்டுவேன். எல்லாமே நான் புழங்கிக்கிட்டு இருக்கிறது தான். நான் அது நலபாகத்துக்கு மட்டும் அது காட்டுறது கிடையாது. அதனால் நம்ம பழக்கத்தில் வர்றதாங்க. நான் பண்ணோம்னா நம்ம பசங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. நமக்கு செம்பு வந்து ரொம்ப முக்கியம். எல்லார் வீட்லேயும் செம்பு இருக்கிற தங்கத்துக்கு ஈக்குவலுங்க செம்பு. நம்ம கம்மல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களே, தங்க கம்மல்லாம் எல்லாம் செம்பு சேர்த்து தான் பண்ணுவாங்க. செம்பு சேர்க்காம தங்கம் பண்ண முடியாது. செம்பு வந்து அவ்வளவு வந்து உயர்வானது, மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, லட்சுமி கடாட்சம் உடையது செம்புங்க. அதனால் செம்பு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கல் பாத்திரங்கள் வாங்க. பித்தளையெல்லாம் வந்து எனக்கு என்னுடைய மாமியார் அவங்களுடைய இது நான் வச்சுருந்ததுனால என்கிட்ட இருக்குது. நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து இந்த பித்தளையெல்லாம் வாங்கலாம், பிராஸும் வாங்கலாங்க. மண்ணெல்லாம் ரொம்ப கிடைக்குங்க, ஈஸியாக கிடைக்கிது. இந்த நீங்கள் வந்து இந்த காரில் வந்து போகிறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தால் ஹைவேஸில் ஹோட்டலெல்லாம் பாருங்கள், நிப்பாட்டி சாப்பிடும்பொழுது எல்லா ஹோட்டல்லையும் மண் பாத்திரமும் செம்பு பாத்திரமும் பித்தளையை தான் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ சிட்டிக்குள்ளேயே சில ஊருங்க, சில இப்போ நிறைய ஹோட்டலுங்களில் எல்லாமே இந்த டெக்கரேஷன் வச்சுருக்காங்க. ஆர்டிஃபிஷியலாக எந்த டெக்கரேஷனும் கிடையாது. ஃபுல்லாக சுற்றி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சைட்லலாம் மண் பாத்திரத்தை அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் வந்து கல் பாத்திரம், சில இந்த பித்தளை, இந்த மாதிரிலாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. அதனால் நம்மளும் இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இப்போ நம்ம அடுப்படியில் இதை எப்படி அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறது, இதை எப்படி நம்ம டெய்லி புழக்கத்துக்கு கொண்டு வர்றது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறேங்க. பாருங்கள். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பதிவுக்கு போவோமா?
இப்போ அடுப்படியில் இந்த ஆரம்பிப்போம். செம்பு பானை. செம்பு பானை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இதில் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம சமையலுக்கு டக்குன்னு எடுக்க ஈஸியாக இருக்குங்க. சில்வர் பாத்திரம்லாம் வைக்காமல் இந்த மாதிரி செம்பு பானையில் புழங்குனிங்கன்னா சமையலும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சத்துள்ளதாகவும் இருக்குங்க. அதனால் நீங்கள் செம்பு பானையில் பண்ணுங்கள். இது ஒரு நாள் பிடிச்சி வச்சு அது அன்றைக்கி காலி பண்ணிடணும், மறுநாள்லாம் வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா மேலே லைட்டாக அந்த செம்புனுடைய இது மிதக்க லைட்டாக தெரியும், யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். அதனால் ஒரு நாள் இன்றைக்கி பிடிச்சி வச்சிங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு அடுத்த நாள் வேறு தண்ணி பிடிச்சிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் காட்டுற அடுப்படியை அழகுபடுத்துகிற மொதல் செம்பு. பார்க்கவே எவ்வளோ அழகாக ஆசையாக இருக்குது பாருங்களேன். அடுத்து அடுப்படியை அழகுபடுத்துறது இந்த அம்மிக்கல். எல்லார் வீட்லேயும் ஒரு அம்மிக்கல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ரசத்துக்கு நுணுக்கிறது, கொஞ்சமாக துவையல் அரைச்சிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த அம்மிக்கல் யூஸ் ஆகும். இது வந்து மங்களகரமான ஒரு பொருள். இது லட்சுமி கடாட்சம். இதெல்லாம் வீட்டில் இருக்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுப்பில் இருக்கும்போதும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அவங்களே தேடி மகாலட்சுமியை தேடி நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்கங்க. இதே மாதிரி குட்டியாக ஒரு ஆட்டுக்கல், இதில் ஒரு டம்ளர் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். உளுந்து பருப்பு இது நல்லா அழகாக அரைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு சின்ன ஆட்டுக்கல் வாங்கி வச்சுருக்கேன். இது தேவைப்படும் போது எடுத்து நான் அரைச்சிக்குவேன். இது எப்படி வச்சுருக்கேன்னா, நான் இந்த செம்பு பானை இது இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாண்டு கீழே இந்த வச்சுருக்கேன். வெயிட்டுக்கும் அது சரியாக இருக்கும். கீழே அம்மிக்கல் இருந்தாலும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லைங்க. தேவைப்படும் போது எடுத்து டக்குன்னு அரைச்சிக்கலாம். அடுத்து பாருங்கள், முக்கியமாக நம்ம அடுப்படையில் இந்த மாதிரி உப்பு ஜாடியில் உப்பை நம்ம வைக்கணும். சொன்ன இது ஏற்கனவே நிறைய காட்டியிருப்பேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஊறுகாய் வகைகளும் இந்த மாதிரி சின்ன ஜாடியில் மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்ப நமக்கு இது நல்லதுங்க, கெட்டும் போகாது. நம்ம பாட்டிலில் வேறு அழகு பாத்திரங்களில் வைக்கிறத விட இதுதாங்க நமக்கு நல்ல தெளிவாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், கெட்டு போகாது சீக்கிரம். அதே மாதிரி ஒரு அஞ்சரை பெட்டி, எந்த அஞ்சரை பெட்டி இருந்தாலும் நீங்கள் பித்தளையோ எவர் சில்வரோ மண்ணில் கூட விற்கிது அஞ்சரை பெட்டி அழகாக. நான் மண்ணில் உங்களுக்கு காட்டுறேன், அது ரொம்ப அழகாக இருக்குது. அதை கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாங்க. எவ்வளோ எளிமையாக அடுப்பில் புழங்க முடியுமோ புழங்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து கல்லுலேயே நம்ம அந்த எண்ணெய் தடவுறது கல், சின்ன கல் விற்றாங்க. அந்த மாதிரி கல்லுக்கு இந்த மாதிரி நான் வாங்கி வச்சு அதில் வச்சுருக்கேன். நம்ம டக்குன்னு பார்க்குறோம், அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி அடுப்படியில் வச்சுக்கோங்க. இதுதாங்க உங்களுக்கு ரெண்டாவது. இங்கே பாருங்கள், இது மூணாவது. எல்லாம் மண் பாத்திரம்லாம் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் செம்பு பாத்திரம் குழம்பு பக்கத்துலேயே தான் வச்சுருப்பேன். இந்த மாதிரி வச்சுருக்கும் போது நமக்கு எடுத்து அடுப்படியில் புழங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு டம்ளர் எடுக்கலாம், தட்டு எடுக்கலாம், நம்ம சாப்பிட்றது எல்லாமே டக்குன்னு எடுத்துக்கலாம். எங்கேயாவது வச்சோம்னா நமக்கு சோம்பேறித்தனம் வந்துடும், அதை எடுக்கணுமா இதிலே சாப்பிட்லான்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் கிச்சன்லேயே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். வர்றவங்களும் கேட்பாங்க என்ன ஏதுன்னுட்டு. நம்ம சொல்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதுங்க இந்த மண் பாத்திரங்கள். அதனால் நீங்கள் மண் பாத்திரத்தை இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதை எடுத்து அடுப்படியில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க.
அடுத்து பாருங்கள், செம்பு செட்டு அப்படியே நம்ம இந்த ஒரு சின்ன இந்த மாதிரி செம்பு ஜக்கு விற்கிதுங்க. ஒரு 3 லிட்டர் பிடிக்கும், நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி வெளியில் எங்கே ஊர்களுக்கு போனால் வாட்டர் பாட்டில் தண்ணிக்கு பதில் நம்ம செம்பு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம டேபிள் மேலேயே நம்ம அந்த செம்பு ஜக்கு இந்த டம்ளர் சொம்பெல்லாம் வச்சுட்டு அவங்க பசங்க ஈஸியாக குடிக்க ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வேறு எங்கே வச்சுட்டு அதுங்க எவர் சில்வர் டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம பழக்கத்தில் கொடுக்குறதானுங்க. அதனால் நீங்கள் டேபிள் மேலே டம்ளர்லாம் வச்சுட்டு ஜக்கில் வச்சுன்னு அது ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வரவங்களுக்கு எடுத்து கொடுக்கவும் ஈஸியாக இருக்கும். பித்தளை சொம்பு பித்தளை டம்ளர் இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி நான் இந்த இது செம்பில் குட்டி பக்கெட் ஒன்று மாதிரி வாங்கினேன், தூக்குவாளி மாதிரி. இதை நான் தயிரும் ஊற்றி வச்சுக்குவேன். யாராவது வந்தாங்கன்னா அழகாக தயிர் ஊற்றி வைப்பேன். சில சமயம் குட்டி சட்னி, கார சட்னி அந்த மாதிரி தக்காளி சட்னினா கூட இதை எடுத்து வைப்பேன். அப்படி இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ஸ்பூனுங்க வச்சு டேபிளில் வச்சுருவாங்க. இதுவும் பார்க்க அழகாக இருக்கும் இல்லைங்க. இதெல்லாம் அடுப்படியாக அழகுபடுத்துறதுங்க. செம்பு இருந்தாலே அடுப்படி கலையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள் முறம். நம்ம முறம் எப்போயுமே நம்ம எங்கேயாவது போட்டுட்டோம்னா நம்ம அந்த கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை எல்லாம் அந்த மொச்சை, இப்போ மொச்சை பட்டாணி சீசனுக்கெல்லாம் நம்ம சில்வர் பாத்திரத்தை வச்சு யூஸ் பண்ணி எடுத்து போட்டுடுவோம். அதை பிளாஸ்டிக்லாம் நிறைய வாங்குறோமே, அதில் சோம்பேறித்தனப்பட்டு அதில் போட்டுடுவோம். நம்ம இப்படி ஃப்ரிட்ஜில் இப்படி ஒரு கொக்கி போட்டு மாட்டி வச்சுட்டோம்னா நமக்கு டக்குன்னு அதை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், முருங்கைக்கீரையும் அரைக்கீரை எல்லா கீரை வகைகளும் பருப்பு வகை மொச்சை பட்டாணி எல்லாத்தையும் உரிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும். இது நான் பண்ணிக்கிட்டு இருக்கும் நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜில் இப்படி சைடில் இப்படி மாட்டி வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், இதையும் வச்சுருக்கேன், இந்த மண்ணையும் வச்சுருக்கேன், மண் பாத்திரங்களும் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் செம்பும் வச்சுருக்கேன், செட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். நமக்கு டக்குன்னு எடுத்து போலங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுப்படி மேலே இருக்க லாஃப்ட்டு. இங்கே பாருங்கள், சிம்னி தெரியுதா? நான் இந்த லாஃப்ட்டு மேலே இந்த செம்பு பெரிய பெரிய ஐட்டம், இந்த மாதிரி சின்ன சின்ன மண் குடங்கள் மாதிரி இருக்கிறது, கொஞ்சம் பெரிய டம்ளரு, நான் அந்த சாதம் குழம்பெல்லாம் வச்சு டிஸ்பிளே பண்ணுவேன், அது ஜக்கு, அப்புறம் வந்து கல் பாத்திரம் நம்ம இது பண்ணுறோம்ல களிக்கின்றது, அப்புறம் அந்த கல்லாலான இது சட்டிங்க, அது வந்து கருப்பு சட்டி, அது வந்து வெள்ளைங்க, வெள்ளைக்கல், அது கருப்பு கல். இதெல்லாம் வந்து நான் அழகாக இப்படி ஆர்கனைஸ் பண்ணிட்டேன்னா டக்குன்னு எடுக்க எனக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹைட்டாகவும் இருக்காது, கொஞ்சம் எக்கி எடுத்தாலே எடுத்துடலாம். இந்த மாதிரி கபோர்டு இருக்குல்ல, கபோர்டுக்கு மேலே நம்ம இப்படி அடுக்கி வச்சா அடுப்படியில் வர்றவங்க பார்க்குறவங்க ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். இங்கே பாருங்கள், சிம்னி பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அடுப்படிக்கு வரும்போதே டக்குன்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நமக்கு தேவையான டக்குன்னு எடுத்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி தாங்க இங்கே பாருங்கள், பித்தளையும் பிராஸ் எல்லாம் சேர்ந்து நான் இங்கே டைனிங் டேபிள் மேலே இருக்க லாஃப்ட் மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இது மேலே வச்சுருக்கேன். இது நம்ம பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். தேவைப்படும் போது எடுத்து புழங்கிக்கலாம். இதுலேயும் குழம்பு சாம்பார் வைக்கலாம். சாம்பார், ரசம், நம்ம பொங்கல், வெண்பொங்கல் நம்ம பிறந்த வீட்டில் கொடுத்தது, புகுந்த வீட்டில் கொடுத்தது எல்லாமே இதில் வச்சுருக்கேங்க நான்.
பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஹாலில் இப்போ டேபிளில் வந்து யாராவது டைனிங் டேபிளில் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இதை பார்க்கும்போது நிறைய பேர் கேட்பாங்க, நல்லா இருக்கே பாத்திரம். இங்கே வேலை பார்க்க வர்றவங்க இருக்காங்கல்ல, அந்த நம்ம எலக்ட்ரிஷியன் வேலை, கார்பெண்டர் வேலை பார்க்க வரவங்களும் கேட்பாங்க, ரொம்ப அழகாக இருக்குது, இதெல்லாம் எங்கே வாங்குனீங்கன்னுட்டு. அவங்க கேட்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு ஐடியா வரும் இல்லைங்க. அதுக்கு தான் மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் நான் இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நான் நீங்கள் இதெல்லாம் வீட்டில் இந்த மாதிரி பழைய பாத்திரம் வச்சுருந்தா தூக்கி உள்ளே குடோனுக்குள்ளே போட்டுறாதீங்க, பெட்டிக்குள்ளே வச்சிடாதீங்க, மேலே ஏதாவது லாஃப்ட்டுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சிடாதீங்க. இப்படி அழகாக டிஸ்பிளே பண்ணி வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்படிக்கு மேலும் மேலும் அழகு கொடுக்கக்கூடியதுங்க. அதை விலை அதிகமான பொருளை வாங்குறத விட இந்த மாதிரி பொருளை வாங்கி வச்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்குங்க. நல்லா லாஃப்ட்டை சுற்றி நான் வச்சுருக்கேன். மேலே இந்த கபோர்டு மேலே ஃபுல்லாக அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். ஓவரால் வியூ இப்போ அப்படியே ஓவரால் வியூ காட்டுறேன் பாருங்கள். இது அந்த டைனிங் டேபிள் மேலே சைடில் இருக்க லாஃப்ட்டு மேலே வச்சது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம வந்தோம்னா இங்கே பாருங்கள், அடுப்படி மேலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நானே பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவேன். இதுதாங்க சின்ன சின்ன சந்தோஷம். உங்களுக்கு இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒன்று காட்டுறேன். வருஷப்பருப்புனால இப்போ இந்த மாதிரி விளக்குங்கள்லாம் நம்ம கார்த்திகை மட்டும் ஏற்றி வெளியே வைக்கணும்னு கிடையாதுங்க. இந்த மாதிரி பெரிய விளக்கை நம்ம ஒன்று புகுந்த வீட்டு விளக்கு, ஒன்று பிறந்த வீட்டு விளக்குன்னு இருக்கும். ரெண்டு விளக்கையும் துலக்கி நம்ம இந்த மாதிரி அழகுபடுத்தி நம்ம அம்மனுக்கு சின்ன வளையல் மேலே மாலை மாதிரி பூ வைக்கணும்னு கிடையாது. இதுவே அவங்களுக்கு தெளிவாக இருக்கும். இவங்களுக்கே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு கீழே வளையல் போட்டு நம்ம வச்சுக்கலாங்க. இது வந்து நமக்கு பூஜை ரூமுக்கு அழகு கொடுக்க, மேலும் மேலும் அழகு காட்டக்கூடிய இந்த விளக்குங்கள். இந்த விளக்குங்கள்லாம் நம்ம வச்சுட்டு நம்ம அழகாக பூஜை ரூமை அழகுபடுத்தலாங்க. அதே மாதிரி தாங்க பூஜை ரூமுக்கு மேலே வந்து நான் இந்த விளக்குகள் இருக்குல்ல, சின்ன சின்ன விளக்கு என்கிட்ட கலெக்ஷன்லாம் எடுத்து இப்படி நான் வச்சுருப்பேன். இதை எடுத்து நான் உள்ளே வைக்க மாட்டேன். இப்படி வச்சோம்னா நம்ம பூஜை அதுக்கு மேலே இருக்க அந்த லாஃப்ட்டுக்கு மேலே வச்சா பார்க்கவும் நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். திருப்பி திருப்பி நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்குன்னா அதை வந்து சொல்லவே முடியல. அந்த மாதிரி நமக்கு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. அதெல்லாம் தூக்கி உள்ளே வைக்கணும்னு கிடையாதுங்க. பெட்டிக்குள்ளே எடுத்து வெளியே வைங்க, நல்லாயிருக்கும். ஹால்லையுமே என்னுடைய பித்தளை கலெக்ஷன், பித்தளை விளக்கெல்லாம் நான் ஹால்லேயும் வச்சுருப்பேன். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ரிசப்ஷன் ஹாலில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்குங்க. காஸ்ட்லியான பொருளெல்லாம் வைக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி பாரம்பரிய பொருள் வச்சாலே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி விளக்கு கலெக்ஷன்லாம் நான் இப்படியே அழகாக இப்படியே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவேன். எதையுமே உள்ளே வைக்க மாட்டேன். இப்படி வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் அடுப்படையில் எப்படி பொருட்களெல்லாம் பாரம்பரிய பொருட்களை வச்சு அழகுபடுத்துதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வருஷத்துலேருந்து 2024லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லதுங்க. நான் பூஜை ரூம்லேயே விளக்கையும் உங்களுக்கு காட்டினேன், ரிசப்ஷனையும் காட்டியிருக்கேன். வெளியில் எப்படி நம்ம வெளியில் ரிசப்ஷன்லேயும் எப்படி இந்த பித்தளை விளக்குகள்லாம் வைக்கி அழகுபடுத்துறதுன்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சி போட்டதுங்க. வருஷப்பிறப்பு முதல் நாள் அது போடணும்னு போட்டிருக்கேங்க. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.